அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல். நம்ம வந்து ஜாயிண்ட் சாரீஸில் இன்னைக்கு வந்து சாட்டின் பட்டா வாங்க பார்க்கலாம். விலை வந்து இரநூத்தி எண்பது, கூரியர் சார்ஜ் தனி. வாங்க பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு டிசைன் பாருங்க. உங்களுக்கு தெரியும், இது வந்து முந்தி பிளாக்கு, பிளாக்ல வந்து ரேடியம் ரேடியம் ரோஸ் அதில் பிரிண்ட் வருது பாருங்க. இந்த சாட்டின் பட்டா அப்படி வந்துருது, கீழே வந்து ரோஸ் வந்துருது. சாட்டின் பட்டா இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து சைனிங் வந்துருங்க. பாருங்க, சூப்பர் சேலை, விலை கம்மியான ரேட்டு உங்களுக்கு. பாருங்க, இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வர நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பிளவுஸ்ங்க, இது பிளவுஸ் வந்துருது. நல்லா ஃபேன்சியா இருக்குது உங்களுக்கு. ஆன்லைன்ல வந்துங்க புக் பண்ணி பே பண்ணி புக் பண்ணிருங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரா இருக்குங்க டிசைனு. பிடிச்சவங்க ஒன்னைக்கு ஒன்னே கேட்டு வாங்கிக்கிங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து தீபாவளி வெரைட்டிஸ் பார்க்குறோம் பாருங்க. அப்படியே மீட்டர் பார்த்துடலாம். சேரீ வந்துங்க அஞ்சு எண்பது, எண்பது பாயிண்ட் பிளவுஸுங்க. பாருங்க, சேலை வந்து வெயிட் இல்லைங்க. நல்லா ஆஃபீஸ் யூஸு, வீட்டில் ரஃப் யூஸு, ஸ்கூல் யூஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். டிராவலிங் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் காமிச்சிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து பண்ணுங்க. இது பாருங்க, சூப்பருங்க. இது வந்து ஒயிட், ஒயிட்ல வந்து அப்படி ஒயிட் சாட்டின் பட்டா. இதுல வந்து இங்க பாத்தீங்களா கலம்கரி உங்களுக்கு பாத்துங்க, பொம்மையெல்லாம் இருக்குது பாத்துங்க, யானை இருக்குது, குதிரை இருக்குது பாத்துங்க. டிசைன் பாத்தீங்களா அப்படியே பிரிண்டடு ஃபேன்சியா இருக்குது. Dark brown, light chocolate colour எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு. பார்டர் என்னவோ அதே மாதிரி முந்தி வந்துருது பாத்துக்குங்க. சூப்பரான டிசைனுங்க. ரெண்டு பக்கம் பார்டர் வந்துருதுங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. நல்ல லேட்டஸ்ட் உங்களுக்கு. அப்படியே வந்துங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கங்க. எப்பயும் மாதிரி சொல்றேங்க, சாட்டின் பட்டா இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஷைனிங் வந்துருங்க பாத்துங்க. அப்படியே பாத்தீங்களா ஜாயின். நம்ம மீட்டர் பாத்துடலாங்களா? மொத்தம் வந்துங்க ஆறு அறுபத்தி அஞ்சு பாத்தீங்களா. இதுல வந்துங்க கலம்கரி டிசைனு முந்தி இருக்குது பாத்துங்க. பிடிச்சு போயிடலாங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்கும். என்னங்க, நாங்க காமிக்கும் போதே நீங்க ஒரு ஐடியா பண்ணிருங்க. சாட்டின் பட்டா இது வந்து உங்களுக்கு வந்து லைட் வந்துங்க அப்படி ஒரு ரெட் கலர், ரெட்ல வந்து அப்படி கனகாம்பரம் மாதிரி வருது. அதுல டார்க் ப்ரௌன் அப்படி சொசான போட்டிருக்கு. சாட்டின் பட்டா இருக்குது பாருங்க. ஃபேன்சி புடவையா கட்டுங்க. அப்புறம் என்னங்க, ஃப்ராக், லாங் ஃப்ராக்லாம் சூப்பரா இருக்குங்க. நல்லா ஹை ஃபேன்சி பாத்துங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க.
அருமையான டிசைனுங்க. பாருங்க, அப்படியே அப்படியே வந்துங்க பிளவுஸ் பார்த்தீங்களா, பிளவுஸ் கொடுத்துட்றேன் பாருங்க. நல்ல டிசைன், நல்ல அருமையான டிசைனு. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்தோம். புடவை வந்து அஞ்சு பத்து, ஒரு மீட்ரு, ஆறு பத்து, நல்லா கவுனுக்கெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டான அளவு, நல்ல சுருக்கம் வச்சு அழகா அடிக்கலாம். நீங்க பார்த்துங்க, பிடிச்சவங்க ஒன்னைக்கு ஒன்று அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும்போதுங்க ஸ்டிக்கர் காமிக்கும் போது எடுக்காதீங்க. அப்படி சேரீயை வந்துங்க அதை இப்படி இப்படி காமிக்கும் போது மட்டும் எடுத்து இது பண்ணிடுங்க. இது பாருங்க, இது வந்துங்க கோல்டு கலர்ல பிரிண்ட். கோல்டு கலர் பிரிண்ட்னா இப்படி நான் காமிக்கிறேன், இங்க பாருங்களேன், ரெண்டு பக்கம் அப்படி டபுள் சைடு சூப்பரா இருக்கும். வெளியே சாட்டின் பட்டா இது வந்து வந்து பிராசோ ஸ்டைல்ல வந்துருக்குது பாருங்க. விலையில அதே விலை தாங்க. பாத்துங்க, கலர் வந்து கிளிப்பச்சையில சாட்டின் பட்டா. இந்த கிரீன் வந்து கிட்டத்தட்ட லைட் லைட் கிளிப்பச்சை பாருங்க. இது பிளவுஸ், பிளவுஸுங்க. அப்படியே வந்துங்க ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கங்க பாருங்க. இது மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு நம்மளா வந்து தேடி போனாலும் அமையாதுங்க, டிசைன் கிடைக்காது. பாரு, பிடிச்சவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? பாருங்க, சேரீ வந்து அஞ்சு எழுபதுங்க, அறுபத்தஞ்சு பாயிண்ட் பிளவுஸ் இருக்கு. ஆறு முப்பத்தி அஞ்சு மீட்டர் மொத்தம். பாருங்க, சூப்பர் வெயிட் இல்லைங்க அவ்வளவா, சூப்பரா இருக்கு. அப்புறம் வந்துங்க இது பாத்தீங்களா, லைட் சாண்டல் எப்படிங்க டிசைன், நல்ல ஃபேன்சிங்க. இது அதே தாங்க, ஃப்ராக்லாம் அடிக்கலாங்க, நல்லா இருக்குங்க. பாருங்க, கட்ட கட்டமா போட்டிருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பிரவுன் கொடுத்துட்றான். எதுவுமே வந்து பூ இல்லைங்க, பூ இல்லாம ஃபேன்சி டிசைனு பாருங்க. சாட்டின் பட்டாக்கு சைனிங் வந்துடும். ரெண்டு பக்கம் பார்டர் வந்து சாட்டின் பட்டா பாருங்க, உங்களுக்கு டிசைன் சூப்பரா இருக்கும். காம்பினேஷன் வந்து லேட்டஸ்ட். அப்படியே வந்து பிளவுஸ் பாத்தீங்களா, அப்படியே பிளவுஸ் இப்படி கொடுத்துட்றான். இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாத்துக்கங்க, நல்லா ஃபேன்சி டிசைனுங்க. பிடிச்சவங்க அப்படி கேக் காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்க. புடவை வந்து அஞ்சு எண்பத்தி அஞ்சுங்க, எழுபத்தஞ்சு பாயிண்ட் பிளவுஸ். அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்து வந்து இது பாத்தீங்கன்னா டார்க் ப்ரௌனுங்க. பாருங்க, அருமையா இருக்கு டிசைனு. அப்படியே சாட்டின் பட்டா. இந்த பிரிண்ட் வந்துங்க கோல்டன் பிரிண்ட், ரெண்டு பக்கம் டபுள் சைடு பாத்தீங்களா, டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படியே கூட பாருங்களேன், உங்களுக்கு அழகா இருக்கு டிசைன். கலர் வந்து வீடியோவுக்கு வந்து மாத்தி காமிக்குங்க, அதனால தான் நாங்கள் கலரையும் சொல்லிடுறோம். அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்களா பிளவுஸ், பிளவுஸ் அதே டிசைன் சேம் டிசைன் கொடுத்துட்றோம். மொத்தம் மீட்டர் பார்த்துடலாங்க.
பாருங்க, ஆறு பத்துங்க சேலை, எழுபத்தஞ்சு பாயிண்ட் பிளவுஸ், கிட்டத்தட்ட ஆறு எண்பத்தஞ்சு வருது. பாத்துங்க, இது வந்து கொஞ்சம் கொசு அதிகமா வரும். அடுத்த டிசைன் போலாங்க. பாருங்க, இது வந்துங்க மயில் ப்ளூ. மயில் ப்ளூ பாருங்க, சாட்டின் பட்டா வந்துருது. சாட்டின் பட்டா இருக்கிறதுல ஃபேன்சி பிரிண்ட்டுங்க. மத்தியில வந்துங்க இலை வந்துருதுங்க. லீஃப்ல வந்து பாத்தீங்கன்னா snuff colour, light biscuit colour ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி வருது. பாருங்க, கலர் அருமையான கலர், வித்தியாசமான கலர், ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் கலர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ப்ளவுஸ் ஜாயின் பண்ணிக்க, அப்படி சாரி இது ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ளவுஸ் சரிங்களா? இது வந்து ப்ளவுஸு. மொத்தம் மீட்ரு பார்த்துடலாங்க. பாருங்க, சேரீ வந்துங்க ஆறு மீட்டருங்க, எழுபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளவுஸுங்க. பார்த்துங்க. அப்படியே அடுத்த சேலை போகலாங்க. பாருங்க, கூரியர்லாம் உங்களுக்கு எப்பயுமே தெரியுங்க. ரெண்டு புடவைக்கு முப்பது ரூபா தான் வரும். தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய ஊராக இருந்தால். இதெல்லாம் பாருங்க, சேரீ கட்டுங்க, ஃப்ராக் அடிங்க, மேக்ஸி மிடி அடிங்க, அப்படி கிராஸ் கிராஸாக off white, brown, light snuff colour எல்லாம் கலந்த மாதிரி இப்படி கிராஸாக வருதுங்க. பிரிண்ட்டு அங்கேயும் அப்படி அள்ளி தெளிச்ச மாதிரி இருக்கு. பார்த்துங்க, லேட்டஸ்ட்டு கூரியர் வந்து எப்பயும் மாதிரி தாங்க. ரெண்டு புடவைக்கு முப்பது ரூபாய்ங்க. அதே பெரிய ஊராக இருந்தால் மறுநாள் வந்துடும், சின்ன ஊராக இருந்தால் ஒரு நாள் லேட் ஆயிரும் உங்களுக்கு. இது பிளவுஸ், அப்படியே பிளவுஸ் கொடுத்தோம்னா சேரீ வந்துங்க நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஒரு புடவை கேட்டாலும் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இன்னும் இதில் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முத முத வாங்குறவங்க ஒரு சேலை கூட வாங்கி பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து மூலம்லாம் வந்து மீட்ரு கீட்ரு கலர் கலர் எல்லாம் சொல்லி தான் நாங்கள் காமிக்கிறோம். அப்படியே மீட்ரு பார்த்துக்கலாம். இதுல வந்துங்க அதை பாருங்க, அப்படியே ஒயிட் கோடு வரும். இதுல வந்து ஜாயிண்ட் சாரீஸ்னால சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பாருங்க. சேரீ வந்துங்க அஞ்சு முப்பத்தி அஞ்சு, தொண்ணூறு பாயிண்ட் பிளவுஸு. பாருங்க, ரெண்டு இடத்துல இந்த கோடு இருக்குது, பார்த்துக்குங்க. அப்படியே அடுத்த டிசைன் போலாங்க. கவுனுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும், ஃபேன்சி. அப்படியே பாருங்க, இது வந்துங்க நல்ல திக்க ஆலிவ் கிரீன், திக்கு பச்சைங்க. இது வந்து பிளவுஸு பாருங்க. இது வந்து சாஃப்டா இருக்குதுங்க, துணி வந்து ரொம்ப மெதுவா இருக்குங்க. அப்படியே பாத்தீங்களா, சரி, இது வந்து சார்ஜெட்டுங்க. இது வந்து பாத்தீங்களா, இந்த இடத்துல இதுல இருந்து இது வரைக்கும் சாட்டின் சாட்டின் பட்டா வருது. சாட்டின் பட்டா இருக்கிற இடத்துல ஷைனிங் வந்துடும். பாருங்க, பிரிண்டட் சில்க் மாதிரி வருது. இதுல வந்து பாத்தீங்களா மெரூனு, ஒயிட்டு, லைட் சாண்டல் எல்லாம் கட்ட கட்ட கட்டமா அப்படி வருது. அதுல லீஃப் வருது. கீழே வந்து பெரிய பார்டரு, மேல வந்து சின்ன பார்டர் வந்துருது. பாருங்க, டிசைன்லாம் வந்துங்க அருமையா இருக்குங்க. நல்லா ஆஃபீஸ் யூஸ்க்கு டெய்லி கட்டிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
பாருங்க, நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. ஆறு மீட்டருங்க. பிளவுஸ் வந்து தொண்ணூறு பாயிண்ட் வருது. சரி, பிளவுஸில் பார்த்தீங்களா இந்த இடத்துல ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. இதெல்லாம் காஸ்ட்லி சேலை, உங்களுக்கு கம்மியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி வந்துடுது. பாருங்க, அப்படியே பிடிச்ச இதில் கோடு கூட இருக்குது பாருங்க. லாஸ்ட்ல வந்து இப்படி கோடு வந்துடுது. புடவை வந்து உங்களுக்கு ஆறு மீட்டர் வருதுங்க. பிடிச்சவங்க ஒன்று ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. சேலை வெயிட்டே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே பார்த்தீங்களா நல்லா வந்துங்க கொஞ்சம் டார்க் ரெட்டு. இது அதே மாதிரி தாங்க உங்களுக்கு பார்த்தீங்களா ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது வந்து கோல்டு கலர்ல பிரிண்ட் பண்ணியிருக்கா, டபுள் சைடு பிரிண்ட்டுங்க. லீஃப் வந்துடுது. மத்தியில வந்து பார்த்தீங்களா மாங்காய் மாங்காய் வந்துடுது. இங்கேயும் வந்து மத்தியிலையும் மாங்காய் தான் வருது, சாட்டின் பட்டா வருது. பார்த்துங்க, நல்லா கலர் வந்து டார்க் கலரு, நல்லா அருமையான கலரு. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. அழகா இருக்கு டிசைன் பார்த்தீங்களா. இது வந்து பிளவுஸ், பிளவுஸ் வந்துடுது. பிளவுஸ் கூட துணி அதிகமாக தெரியுது. இந்த மீட்டர் பார்க்கலாங்க. சேரீ வந்துங்க ஆறு முப்பது, ஒரு மீட்டர் பிளவுஸு ஏழு முப்பது வருது. சேரீலேயே வந்து ஒரு பிளவுஸ் எடுத்துக்கலாம். உங்க பெரிய ஒரு மீட்டர் பிளவுஸ் வந்துடுது. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா சாட்டின் பட்டாலேயே இது அது சேரீயா கட்டுங்க, ஃப்ளாக் லாங் ஃப்ளாக் அடிங்க. லைட்டு சம்பங்கி colour, light mustard, gold colour, brown எல்லாம் கலந்த மாதிரி வருது. ஃபயர் ஃப்ளே மாதிரி வருது. பார்த்துங்க, பார்டர் இல்லை, முந்தி இல்லை, டிசைன் நல்லா அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேன்சி ஐட்டங்க, மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே பார்த்தீங்களா ப்ளவுஸ் இது பாருங்க. நம்ம அப்படியே மொத்தம் மீட்டர் பார்த்தலாம் பாருங்க. சேரீ வந்து அஞ்சு எழுபதுங்க, அறுபத்தஞ்சு பாயிண்ட் பிளவுஸுங்க. பிளவுஸ்ல ஒரு கோடு வருது பார்த்துக்குங்க. அப்படியே வந்து வேற அடுத்த டிசைன் போயிடலாங்க. பாருங்க, இது வந்துங்க டார்க் பச்சைங்க, திக்கு பச்சை, சாட்டின் பார்டரு பார்த்தீங்கன்னா சாட்டின் பட்டா வந்துடுது. சாட்டின் பட்டா இருக்கிறதுல சைனிங் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டால வந்து ரெண்டு பக்கம் ப்ரௌன் தாங்க, கீழே மேலே ப்ரௌன் கலர்ல கொடுத்துட்றான். அது வந்து உங்களுக்கு அப்படியே ஃபோட்டோ பிரிண்ட் மாதிரி வருது. இது பூ வந்துங்க லைட் ப்ரௌன் சாண்டல் கலந்த மாதிரி வருது. பாருங்க, கலர் அருமையான கலர், வித்தியாசமா இருக்கு டிசைன். அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபேன்சி ஐட்டம், மிஸ் பண்ணாதீங்க. குவாலிட்டியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது சரிங்களா. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. ஆறு தொண்ணூறு, ஆறு தொண்ணூறுனா கிட்டத்தட்ட வந்துங்க பதினஞ்சு முழம் பக்கத்தில் வந்துடுது. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல குவாலிட்டி, அருமையான குவாலிட்டி. டிசைன் பாருங்களேன், டபுள் டிசைனாக இருக்குது. ரெண்டு பீஸ் வந்து ரெண்டு கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் வித்தியாசம் வரும், பார்த்துங்க. ஏன்னா நம்ம சொல்லிடணும்ல, அவன் அந்த மாதிரி தான் அனுப்பிச்சிருக்கான்.
இந்த பிரிண்ட் இந்த இடத்துல வருது, இந்த இடத்துல வரல, அவ்வளோதான் வித்தியாசம். தச்சுங்க. ஆறு தொண்ணூறு வருது உங்களுக்கு. இது மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம வந்து திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் பதினாலு சுப்பிரமணியம் தெருங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு நிமிஷம் நடந்து வந்துடலாம், பக்கத்துல தான் இருக்குது. லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் எய்த்தாப்படி இருக்குது, ராஜன் பல்லாசு இருக்குது. பிடிச்சவங்க ஒரு வெளியூர்லேருந்து வரவங்க ஒரு ஃபோன் அடிச்சுட்டு வந்துருங்க. இது மாதிரி வெரைட்டிஸ் வந்து வர வர காமிச்சிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் ஜாயிண்ட் சைஸில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.